இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
Kallakurichi கள்ளச்சாராயம் வழக்கு சிபிஐ விசாரணைக்கு மாற்றி சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் செந்தில்குட்டி இணைப்பில் இணைந்திருக்கிறார். செந்தில்குட்டி, இது குறித்த விரிவான விவரங்களை வழங்கலாம்.
கள்ளக்குறிச்சி கருணாபுரம் பகுதியில் வந்து கடந்த ஜூன் மாதம் விஷ சாராயம் குடித்து அறுபத்தி ஆறு பேர் பலியாகியிருந்தார்கள். தமிழகம் முழுவதும் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியிருந்த இந்த சம்பவம் குறித்து சிபிசிஐடி போலீசார் விசாரணை நடத்தி வரும் நிலையில் வழக்கை வந்து சிபிஐ விசாரணைக்கு மாற்ற வேண்டும் என்று அதிமுக வழக்கறிஞர் அணி இணை வழக்கறிஞர் செயலாளர் இன்பதுரை, வழக்கறிஞர்கள் சமூக நீதி பேரவை பாமக வழக்கறிஞர் பாலு, தேமுதிக முன்னாள் எம்எல்ஏ பார்த்தசாரதி, அதிமுக முன்னாள் எம்எல்ஏ ஸ்ரீதரன், பாஜக வழக்கறிஞர் மோகன்தாஸ் ஆகியோர் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருந்தார்கள். இந்த வழக்குகள் வந்து நீதிபதி கிருஷ்ணகுமார் மற்றும் பாலாஜி அடங்கிய அமர்வில் விசாரித்தது. அப்போது அதிமுக தரப்புல வந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு மரக்காணத்துல இதே போல விஷ சாராயம் குடித்து முப்பது பேர் பலியாகினார்கள். அது தொடர்ச்சியாக கள்ளக்குறிச்சி தொகு தொகுதி எம்எல்ஏ எம்எல்ஏவும் மக்கள் காவல்துறையிடம் புகார் அளித்தனர். ஆனால் எம்எல்ஏ சட்டமன்றத்தில் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டதாக இருப்பினும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. தங்கு தடையின்றி சாராய கள்ளச்சாராய விற்பனை வந்து நடந்து வருகிறது. கருணாபுரம் பகுதியில் ஐநூறு மக்கள் வசித்து வரும் நிலையில் முன்னூறு பேர் பரே விஷசாராயம் அருந்தி உள்ளனர். அண்டை மாநிலமான புதுச்சேரியில் இருந்து எத்தனால் கொண்டு வரப்படுவதால் விசாரணையை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டிருந்தது. இதே போல பாமக வழக்கறிஞர் பாலு தரப்புல வந்து ஆண்டுதோறும் இதே போல தொடர்வதால் அரிதான வழக்காக இந்த வழக்கை கருதி இந்த வழக்கின் விசாரணையை சிறப்பு புலனாய்வு குழு அல்லது சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கை வைக்கப்பட்டது. அரசே வந்து போலீஸ் அதிகாரிகளை கள்ளக்குறிச்சியில் வந்து சஸ்பெண்ட் செய்துள்ளதையும் இந்த வழக்கில் வந்து பாமக தரப்பில் சுட்டிக்காட்டப்பட்டது. இதிலிருந்து போலீஸ் கள்ளச்சாராய வியாபாரிகளுக்கும் இடையே தொடர்பு இருப்பதையும் அந்த வழக்கு பாமக தரப்பில் சுட்டிக்காட்டப்பட்டது. எனவே இது வந்து சுதந்திரமான விசாரணையாக இருக்காது என்று பாமக தரப்பில் அந்த வாதங்கள் வழக்கறிஞர் பாலு தரப்பில் வைக்கப்பட்டிருந்தது. பாஜக வழக்கறிஞர் மோகன்தாஸ் தரப்பிலும் மாவட்ட நிர்வாகம் உள்ளூர் அரசியல்வாதிகள் துணை இல்லாமல் கள்ளச்சாராய விற்க முடியாது என்பதே அவர்கள் தரப்பு வாதமாக ஏற்பட்டது. போலீஸ் அரசியல்வாதி தொடர்பில்லை என அரசு கூறுகிறது. ஆனால் கள்ளச்சாராய உற்பத்தியாளர்கள் விற்பவர்கள் மீது மட்டும்தான் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதே தவிர தொடர்புடைய அதிகாரி மீது வழக்கு பதிவு செய்யப்படவில்லை என்பதையும் வாதமாக வைக்கப்பட்டது. கர்நாடகா, ஆந்திரா, புதுச்சேரி மாநிலங்களிலிருந்து மெத்தனால் கொண்டு வரப்படுவதால் தான் இந்த வழக்கு விசாரணை நம்பிக்கை ஏற்படுத்தும் வகையில் சிபிஐ விசாரணைக்கு மாற்ற வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டது. இந்த வாதங்களுக்கு வந்து தமிழக அரசு தரப்புல பல்வேறு சிபிசிஐடி அறிக்கையெல்லாம் தாக்கல் செய்தார்கள். விசாரணை அறிக்கையெல்லாம் ஆஹ் தமிழக அரசு தரப்புல வந்து ஆஹ் இது போன்ற நிகழ்வுகளை தடுப்பதற்கு ஆலோசனை வழங்க ஓய்வு பெற்ற நீதிபதி கோகுல்தாஸ் தலைமையில வந்து ஆணையம் அமைக்கப்பட்டுள்ளதாக அரசு தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டிருந்தது. கள்ளக்குறிச்சி சம்பவத்தை தொடர்ந்து மாவட்ட ஆட்சியரிடம் மாற்றப்பட்டிருக்கிறார். காவல்துறை அதிகாரிகளும் ஆஹ் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருப்பதாகவும் வழக்கை விசாரிக்க சிபிசிஐடி டிஎஸ்பி தலைமையில் ஐம்பது பேர் அடங்கிய பதினாறு தனிப்படைகள் அமைக்கப்பட்டிருப்பதாகவும் இருபத்தி நான்கு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த வழக்கை வந்து இருபத்தி நான்கு பேர் கைது செய்யப்பட்டு அதில் பதினோரு பேர் மீது குண்டர் சட்டம் அடைக்கப்பட்டிருப்பதால் புலன் விசாரணை முடிந்து இறுதி அறிக்கை தாக்கல் செய்யப்பட உள்ள நிலையில் மாற்றுவதால் எந்த பயனும் இல்லை என அரசு தரப்பில் விளக்கம் அளிக்கப்படுகிறது. இந்த நிலையில்தான் இன்று வந்து நீதிபதி கிருஷ்ணகுமார் அடங்கிய அமர்வானது இந்த வழக்கை வந்து தீர்ப்பளித்தது. அதுல வந்து இந்த வழக்கின் விசாரணை அனை ஆவணங்கள் அனைத்தையுமே சிபிசிஐடி வந்து சிபிஐ வசம் ஒப்படைக்க வேண்டும். இந்த வழக்கை வந்து ஆஹ் வழக்கு தொடர்ந்தவர்களுடைய மனுக்களை இந்த வழக்கு அதன் காரணமாக சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடுவதாகவும் நீதிபதி வந்து குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக இந்த விசாரணைகளில் தொடர்ந்து தமிழகத்தில் இது போன்ற கள்ளச்சாராய மரணங்கள் நடைபெறுவதால் அதை தடுப்பதற்கு இது போன்ற ஒரு விசாரணை தேவைப்படுகிறது என்பதையும், இந்த சிபிசிஐடி விசாரணை முழு முழுமையாக இல்லை, திருப்தி அளிக்கவில்லை என்ற அடிப்படையில் தான் தற்போது வந்து சிபிஐ விசாரணைக்கு வந்து நீதிபதி நீதிபதிகள் வந்து உத்தரவிட்டிருக்கிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி செந்தில்குட்டி.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.